இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் ருசியான மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணிக்கு 7 அழாக் அரிசி எடுத்திருக்கேன். 1.25 கிலோ இருக்கும். அதை நல்லா அலசிட்டு 11 கிளாஸ் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். 9 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி அரை கட்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 8 வெங்காயம் தோலுரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை மெலிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் 1.25 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை 4, பட்டை 5 துண்டு, ஏலக்காய் 4, மராட்டி மொக்கு 2, லவங்கம் 7, ஜாதி பத்திரி 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். 250 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். லவங்கம், சோம்பு அதெல்லாம் நல்லா செவந்து வந்ததும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாவையும் இதுலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் பிரியாணியோட ருசியே இருக்குது. அப்பப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. கோல்டன் கலர் வரணும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம புதினாவையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை போகணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் 2.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு மசாலாலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம மட்டனை போட்டுக்கலாம். மட்டனை போட்டு நல்லா வதக்கலாம். தயிர் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டன் போட்டு 2 நிமிஷம் வதங்கினதும் நம்ம அரிசியில் அளந்து ஊற்றிருக்க தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நான் மசாலாலாம் குக்கரில் அடியில் இருக்கும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு பிரியாணிக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன்.
இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு நிறுத்திடலாம். இப்போது அடுப்பை நான் நிறுத்திட்டேன். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை திறக்கலாம். திறந்துட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இந்த தண்ணிலேயே உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது. அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு பழம் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே கொதிக்கட்டும். அரிசியும் குழம்பும் சமமாக வர வரைக்கும் நம்ம அப்படியே கொதிக்க விடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து திக்காக வரும்போது அந்த உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப இல்லை, லைட்டாக தான் கரிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த அளவு தளர இருக்கும்போது நம்ம மட்டம் தட்டிட்டு மேலே நெய் ஊற்றிக்கலாம். நெய் உங்கள் விருப்பம்தான், தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டுடுறேன். நான் பக்கத்து அடுப்பில் ஒரு பழைய தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே நான் குக்கரை வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே விட்டுட்டு 10 நிமிஷம் கழித்து அடுப்பை நிறுத்திடுறேன். அதுக்கப்புறமா 10 நிமிஷம் கழித்து நான் குக்கரை திறக்கிறேன். இது 10 நிமிஷம் கழித்து நான் குக்கரை திறக்கிறேன். பிரியாணி கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம திறந்த உடனேயே கீழ்ப்பக்கமாக கொடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம்.
ஏன்னா அடியில் ஹீட் நிறைய இருக்கும். அப்போ வந்து கீழே இருக்க சாதம் வந்து வெந்துடும் ரொம்ப. அதனால் நம்ம திறந்துட்டு இது போல் கிளறி விட்டுடணும். ருசியான மட்டன் பிரியாணி தயாராகிடுச்சு. அந்த தோசை கல் மேலே நம்ம வந்து குக்கரை வச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். ஏற்கனவே அது ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கும்போது சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். 10 நிமிஷம் கழித்து அடுப்பை நிறுத்திடணும்.
அடுப்பை நிறுத்தினதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து தான் குக்கரை திறக்கணும்.
திறந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மட்டன் பிரியாணியோட முட்டை காரம் பண்ணியிருக்கேன். இந்த முட்டை காரம் கூட பிரியாணியோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஈரல் வறுவலும் செய்திருக்கோம். இந்த ருசியான மட்டன் பிரியாணியை நீங்களும் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.